அப்படியே சன்செட் பாருங்க.
புள்ளையோட புடிங்கிற போறான்டா. டேய் டேய் வரான்டா, புடுறா, பயமா இருக்குதுடா. வாரேன். உனக்கு என்ன ஒரு அறிவு? அழுத்து, வேகமா அழுத்து. உனக்கு என்னப்பா ஜாலியா தூக்கிட்டு வராங்க. இதான்
வணக்கம் நண்பர்களே, நானும் பாப்பா ஒய்ஃபு இப்போ மூணு பேர் வந்துட்டு சரி ஓதிமலை கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. பாப்பா வந்துட்டு பிறந்ததுலேருந்து கோயிலுக்கு வரவே இல்லை. சரி பாப்பா வந்துட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை. அதனால வந்துட்டு சரி இன்னைக்கு சஷ்டி சண்டே கோயிலில் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒய்ஃபு பாப்பா எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க போகிற வழியில் அப்படியே உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறோம். பார்த்தீங்கன்னா இதான் கோயிலோட வெளியே ஸ்டார்டிங் இன்டர்ஃபேஸு. அப்படியே போகிற வழியில் இருக்கிற ஸ்டெப் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பேர் வந்துட்டு மலை ஏற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்துட்டு ஆயிரத்துக்கு மேலே வந்து ஸ்டெப்ஸ் இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே போகிற வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து நேச்சராக வந்துட்டு எல்லாமே மரம் செடி கொடி நல்ல காற்று அப்படி நீட்டாக இருக்கும். வாங்க அப்படியே போகிற வழியில் ஸ்டெப்புலாம் எப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வீடியோவோட காட்டுறோம்.
நூறு படிக்க எனக்கு தள்ளுதுடா சாமி. ஆ
ஆமாம்
நூறு படி ஏறி இருப்போமா?
இருக்கும், நூறு படி இருக்குமான்னு தெரில. அப்படியே போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேச்சராக இயற்கையான காற்று, அப்படியே பார்க்குறக்கே ஒரு நல்லா இருக்குன்னு வைங்களேன். நூறு படி தான் ஏறி இருப்போம், அதுக்கே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காபிக்கு பசிக்குமா? இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கொடுத்துக்கலாமா?
கொஞ்சம் தூரம் போய் கொடுத்துக்கலாம்.
வாங்க போலாம். கம்ஃபர்டபுளா?
ஓகே, பரவணும் முடியும் பண்ணியாச்சு. அதெல்லாம் பார்த்தாகுமா? டூ கிலோமீட்டர் தான். இன்னும் எவ்வளோ தூரம்? டூ கிலோமீட்டர்
இல்லை, அந்த இடம் ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஸ்டார்டிங்கில்.
ஆமா, இப்போ வந்து டேர்னிங் மட்டும். முருகா அப்ப
ஒரே நிமிஷம் அங்கே போய் உட்காரலாம், இதை காலிப்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ம்
இது ஃபேஸ்க்கு கரெக்டாக கேலிப்ரேட்டா.
முருகனை பார்க்கணுன்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கோம். முருகா, இருக்கிற கடனெல்லாம் அடைஞ்சு நல்ல வழியை காட்டு.
ஓகே,
பாப்பா வச்செல்லாம் நான் ஏற மாட்டேன், என்னால சத்தியமா முடியாது.
ம்
இங்கதான் உட்காரணும் நீ. அறுவடை சத்தியமா அறுவடை உனக்கு. ஓ, இது உன்னோட வாட்டர் எடுக்கிறேன்.
ம்
இந்தாங்க. ம்,
இப்போ வந்து ஒரு பாதி ஸ்டெப் ஏறி வந்திருப்போம். ஒரு நானூறு படியை தாண்டி இருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
இன்னும் ஆயிரம் படி இருக்குன்னாங்க.
இன்னும் வந்து ஆயிரம் ஸ்டெப் இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க அப்படியே போகிற வழியில் பார்க்கலாம். இப்போ தான் வெள்ளை விநாயகர்னு சொல்லிட்டு கோயில் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிக்கிறோம். இங்கேருந்து வந்து லெஃப்ட் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட் பண்ணி இதுக்கும் மேலே போகணும்.
இதான் அப்பா குரங்கா இருக்கும், தனியா உட்காந்து சாப்பிட்டு இருக்குது. அம்மா குரங்கு பாரு, பிள்ளைய பக்கத்துலயே வச்சுட்டு சோறு ஊட்டிட்டு இருக்குது.
என்ன என்ன சொல்கிற பாருங்க, நான் கம்ப்யூட்டர் கதையெல்லாம் எடுத்து போடுறேன்.
என்ன மாதிரியே. குட்டி குரங்கு மட்டும் கூப்பிட்டு போயிடுச்சு.
சரி சரி, அது வாழைப்பழம்னா வாழைப்பழம் நல்லா கண்டி தேங்காய் தான் சாப்பிட்டுக்குதுங்க.
பழம் இருக்கு பாருங்க.
பழம் இருக்கு, ஆனால் தேங்காய் தான் சாப்பிடுது, பழத்தை சாப்பிடவே இல்லை. தெரியுதா?
இங்க ஒருத்தன் வரான். டேய் வரான்டா, பிள்ளையோட புடிங்கிற போறான்டா. டேய் டேய் வரான்டா, புடுறா, பயமா இருக்குதுடா. பூவை எடுத்து வச்சுட்டான்டா பிள்ளையோட பூவை.
போட்டு போயிட்டான்.
பால் புட்டி வந்து டபக்குன்னு புடுங்கிருவானுங்க.
ஆமாம்,
இங்க அப்புறம் புள்ள வருக்குன்னு பயந்துருவா.
இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், அது வரைக்கும் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான். சரி மேலே போயிட்டு உங்களுக்கு வந்து எப்படி கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறோம்.
உனக்கு ஒரே ஜாலியா இருக்கு. உனக்கு என்னப்பா ஜாலியா தூக்கிட்டு வராங்க. என்ன யார் தூக்குறது?
இவ்வளோக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்குது.
ஆமா, நீ பேசு. உனக்கு என்னப்பா இடுப்புல தூக்கிட்டு வராங்க ஜாலியா. ஓடி.
அப்படியே இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த நேச்சரோட வியூ வந்து பயங்கரமாக இருக்குது. பாருங்க, அங்கே தண்ணி தெரியுது பாருங்க. அதான் பவானிசாகர் டேமோட பேக் சைடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
நானும் ஒரு முடிச்சிடணும். ஓடிட போறோம்.
இங்கிருந்து வியூவை பார்த்தீங்கன்னா ஐயோ ஒரே பயங்கரமா இருக்குது. என் சம்சாரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இங்க பாரு தமிழ், அப்போ பாரு, அப்போ பாரு, அப்போ பாரு. ம் ம்
அதுதானே மேலே வந்துட்டு தானே.
நிறைய வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சு.
ஒரு வழியா படிக்கட்டு ஏறி முடிச்சிட்டோம். மேலே போய் முருகரை பார்த்துட்டு வாரேன். உனக்கு என்ன ஒரு அறிவு? அழுத்து, வேகமா அழுத்து. பாவம் தண்ணி தான் அடிக்குது போல அவனுக்கு.
ஆமா ஆமா,
எப்படி அழு கடிச்சிருவானோ?
அதான் நானும் யோசிக்கிறேன். அழுத்தி பிடிச்சிட்டு போய் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுதானா. அவன் கிளம்பிட்டான், அவ்வளோதான்.
அழுத்து அழுத்து.
அப்படியே நாங்களும் தெரியுற மாதிரி ஃபுல்லா ஒரு டூ ஸ்டெப் பேக் போ. குடிச்சிருச்சா?
ம் குடிக்கிறான்.
குடிச்சிருச்சா? ஆ போதுவா.
ஆனா எப்படி ரெண்டு பேரையும் கவர் பண்றதுன்னு. ஒரு வழியா கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஒரு வழியா கோயிலோட மேலே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த வியூவே செம்மையா இருக்கும். இருங்க உங்களுக்கு வந்துட்டு சன்செட் எப்படி ஆகுது அப்படிங்கிறது வந்து காட்டுறோம். சன்செட் வந்து இங்கே வந்து பார்க்குறக்கே ஒரே பயங்கரமா இருக்குது.
ம்
பார்த்தாவே தெரியுது. பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். குரங்கெல்லாம் நிறைய இருக்கிறங்காட்டிக்கு பார்த்துட்டு பாப்பா ஒரே சந்தோஷப்படுறான்.
ஐயோ, எங்க போறீங்களா? எங்க
இந்த சன்செட் பாருங்க, வாட்டர்ல அந்த ரிஃப்ளெக்ஷன் ஆகுறது வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்லா இருக்கு, பார்க்கறக்கே அழகா இருக்கு வியூ இங்கிருந்து கோயில்.
ஓ
அப்படியே ஃபேமிலியோட வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். இனி வந்து அப்படியே என்ன கீழே இறங்க போறோம். சாமி தரிசனம் சிறப்பாக இருந்துச்சு.
ஐயோ பாப்பாவோட பால் புட்டி பாக்குறான்.
அங்க பாரு, அவனை பாரு, அவனை பாரு.
வந்து குடிச்சிருவானோ? மூணு பேரும் ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
ம் இருக்கிறியா? நீ கீழே பார்த்து வா, நீ கீழே பார்த்து வா.
இறங்கும் போது கிஜு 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 ஆ ஆ கிஜு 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 கிஜுன்னு இறங்க வேண்டியது. ஏன் ஏறும்போது முருகா என்னால முடியலன்னு ஏறுவோம். இறங்கும் போது அது வேகமா இறங்குறோம்.
வந்துட்டு எல்லா படிக்கட்டும் ஏறி கீழே வர போறோம். இன்னும் ஒரு ஒரு பத்து இருபது படிக்கட்டு தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெற்றிகரமா வந்துட்டு மேலே மலை ஏறிட்டு கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.